Hi friends, Bigg Boss Tamil season day 73 வாங்க ஷோவில் போகலாம். இன்றைக்கி வந்து என்னென்னா 73 பிக் பாஸ் நான் நினைக்கிறேன் ஒருத்தவங்க ரொம்ப மோசம். பிக் பாஸ் ரொம்ப மோசம். என்னென்னா ஒருத்தவங்களை ஃபோர்ஸ் பண்ணி கட்டி பிடிச்சி உள்ளே தள்ளி விட்டுட்டாருன்னு நினைக்கிறேன். அப்படி தான் அவங்க பிஹேவ் பண்ணுறாங்க. அந்த சாண்ட்ரா அப்படிங்கிற அம்மா பிஹேவ் பண்ணுறதை பார்த்தோன்னா நமக்கு ரொம்ப வர வர ஒன்றும் முடியல, தாங்க முடியாமல் தான் இருக்குது. ஏன்னா என்னாச்சுன்னா இப்போ வந்து எல்லாமே அவங்களுக்கு தப்பு. ஒருத்தர் சும்மா பேசிட்டு சிரிச்சுட்டா நைட்டு அதுவும் தப்பு. அப்புறம் வந்து அது வந்து ஒரு 2 வாரமாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க ஒரு வாரமாக பார்த்துட்டு இருக்கேன், இது இப்படியே தான் நடக்குது, எல்லாரும் சேர்ந்து செய்கிறாங்க அப்படின்ட்டு என்ன பண்ணுங்க, வெளில ஓடிட்டாங்க. ஜென்யூனாக போய் சாரி கேட்டாலும் அங்கே உள்ள ஹவுஸ்மேட் வந்து ஜென்யூனாக சாரி கேட்டாலும் அதுவும் அவங்களால ஏற்றுக்க முடியல. எல்லாத்துக்கும் ஒரு ரீசன் தராங்க, நீ வேணும்னே பண்ணுறீங்க வேணும்னே பண்ணுறீங்கன்னு. அருந்த பழைய மேட்டரை இழுத்துக்கிட்டு வந்து அதேன்னு பேசிகிட்டு இருக்காங்க. 2 வாரம் போன வாரம் நடந்த கப்பையே பேசிகிட்டு இருப்பாங்க இப்போ இருக்கு. இவங்களுக்கு வந்து என்னென்னா எல்லாருக்கும், ஆனால் வீட்டில் வந்து எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சு இவங்க என்ன பண்ணுறாங்க எப்படி பண்ணுறாங்க அப்படின்ட்டு. வேணும்னே பண்ணுறாங்க, அப்படியே திருப்புறாங்க, பாயிண்டை வந்து ஏதாவது சொன்னா அப்படியே மாற்றிக்கிறாங்க, பொய் பேசுகிறாங்க எல்லாமே. ஆனால் கடைசியில் அவங்க லாங்குவேஜே ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. ஒரு சீன் போடுறாங்க, அழுதுறாங்க. அவங்க வந்து என்னென்னா ஸ்டேபிளாகவே இல்லை. அவங்க அதுதான் நம்ம சொல்ல முடியும், ஸ்டேபிளாகவே இல்லை. அவங்க வந்து என்ன போய் வெளில போகிறது தான் பெட்டர்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு தூங்குறதுக்குள்ளே ஒரு ஃப்ரீடம் இல்லை. ஹவுஸ்மேட் எல்லாத்தையும் பயந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி ஆகுது இப்போ. அப்போ கனியோட மேட்ரு வந்து மறுபடியும் பேச்சு இருந்துச்சு. இந்த கானா வந்து கிளியராக சொல்கிறாரு எல்லாமே. இப்போ கானா வந்து டோன் சரியில்லை அப்படின்னு இந்த ஸ்கூல்லலாம் டீச்சர்ஸ் சொல்லுவாங்க, டீச்சர் அவன் அடிச்சிட்டான் மிஸ், டீச்சர் அவன் கிள்ளிட்டான் மிஸ், டீச்சர் அவன் டோன் சரியில்லை மிஸ், இவன் வார்த்தை சரியில்லை மிஸ் அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் இவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. இவங்க வந்து பர்சனல் ஸ்பேஸாக இவங்க சொந்த வீட்டில் வந்து யாரோ வச்சுக்கிற உட்காந்துக்கிட்ட மாதிரி இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு ஷோ, சேர்ந்து இருக்கணும் அந்த மாதிரி தெரியும். அப்படி வந்து என்ன அப்படி வந்திருக்கவே கூடாது, ஷோய்க்கு வரவே தேவையில்லை. இங்கே வந்துட்டு எல்லாரையும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தால் எப்படி தான் ஷோ ரன் பண்ணுறதுன்னு தெரில. இதுக்கப்புறம் Dance Marathon 2 அப்படின்னு. அதில் வந்து என்னென்னா உள்ளே போய் அந்த எவ்ரி டீம் மெம்பரில் 2 பேர் போய் உள்ளே போய் டான்ஸ் ஆடணும். ஒரு பாட்டு போடுவாங்க, டான்ஸ் ஆடணும். அது அவங்க வாய்ஸ் சிக்னலும் செய்யக்கூடாது. அப்புறம் வெளியில் வந்து லிவிங் ஹாலில் உட்காந்துக்கிட்டு அவங்க என்ன பண்ணும், அந்த வீடியோ பார்த்து கண்டுபிடிக்க என்ன பாட்டுன்னு. அப்போ Vikram அண்ட் அரோரா போய் பாடினாங்க. ஆடுறாங்க ஆடுறாங்க ஆடுறாங்க, ஆடிட்டே இருக்காங்க. ஒரு மணி நேரம் தாண்டி அந்த ஃபஸ்ட்டு பாட்டு கண்டே பிடிக்க முடியல. அப்புறம் பிக் பாஸே பார்த்துட்டார், டயர்டாகி சரி வாங்க செகண்ட் ராங் போகலாம் அப்படின்னு அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்புறம் ஒரு பாட்டுக்கு வந்து கண்டே பிடிக்க முடியல. இப்படி தான் இன்றைக்கி ஓடுனுச்சு. அதில் வந்து 4 பாட்டு கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்க மொத்த டைம் எடுத்தது 2 ஹவர்ஸ்க்கு மேலே எடுத்துட்டாங்க. ஸோ அடுத்த டீம் வந்து நாளைக்கு தான் வரும்னு நினைக்கிறேன். நாளைக்கு வந்து எப்படி போகுதுன்னு பார்ப்போம், யார் வின் பண்ணான்னு பார்ப்போம். ஆனால் அதுக்கப்புறம் முடிச்சுட்டு கடைசியில் வந்து என்ன பண்ணால் ஒரு 4-5 பேர் ஹவுஸ்மேட் எல்லாம் பெட்டெல்லாம் தூக்கிட்டு வெளியில் வந்து படுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த அம்மனி சொல்லிட்டாங்கல்ல, டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அவங்களுக்கு வந்து எவ்வளோ என்ன நேரம் தெரியுமா, இப்போ வந்து தூங்கணும், அவங்க வந்து தூங்கணும் தூங்கணும், அதனால் யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத இவங்களும் பெட் எடுத்துட்டு வராங்க. அதில் வந்து என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியல நாளைக்கு. ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்ப்போம், நாளைக்கு பார்ப்போம். பாய்.